வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது முந்திரி பற்றி, கேஷ்யூ நட்ஸ். முந்திரியின் தாயகம் தென் அமெரிக்காவில் உள்ள பிரேசில் தான் முதன் முதலாக முந்திரி பயிரிடப்பட்டது. முந்திரி வளர உகந்த மண் பார்த்தா சரளை மண், செம்மண். முந்திரியில் உள்ள தாது உப்புக்கள், மினரல்ஸ், ஜிங்க், அயன் இரும்புச்சத்து, மேக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற தாது உப்புக்கள், கால்சியம், புரோட்டீன்ஸ். அதில் உள்ள vitamins, vitamin B6, vitamin B12, vitamin K சத்து உறிந்து, விட்டமின் கே ரத்தத்தை உரியும், clotting of bloods, vitamin B6 pyridoxine, vitamin B12 cobalamin சத்து உள்ளது. முந்திரி உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் உலக நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா Vietnam, Laos, Cambodia, China. India இல்லை. முந்திரி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா. தமிழ்நாட்டில் அதிகமாக எங்கே முந்திரி உற்பத்தி செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா தேனி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் வறட்சி மாவட்டத்தில் உற்பத்தி செய்வாங்க. அதாவது மிகப்பெரிய பொருளாதாரம் முந்திரி. முந்திரி ஆண்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதால இது தமிழ் மக்களுக்கு பல லட்சம் வருமானம் கிடைக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கடலூரில் தான் அதிகமாக முந்திரி உற்பத்தி செய்யும் தமிழக மாவட்டம் கடலூர். கடலூரில் பார்த்தீங்கன்னா விருதாச்சலம், பண்ருட்டி, திட்டக்குடி, நெய்வேலி, சிதம்பரம், பிச்சாவரம் போன்ற பகுதி. ஏன்னா அங்கே வந்து சரளை மண், செம்மண், வண்டல் மண் இருக்குது. அதாவது முந்திரி பார்த்தீங்கன்னா அதிகமாக வளரக்கூடிய மண் வந்து சரளை மண், செம்மண், வண்டல் மண்ணிலே வளரும். முந்திரி அவ்வளோ மிக புரதச்சத்து நிறைந்தது. முந்திரி வந்து உடல் ஊட்டச்சத்துக்கு, உடல் வளர்ச்சிக்கு நல்லது. யாராருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.